இன்று புனிதமான நாள். எங்கள் தலைவி புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாள். It is a festival for us and apart from that it is glorious for us. என்னை போன்ற தொண்டர்களுக்கும் தலைவர் அம்மா புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவின் தொண்டர்களுக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் டே, ஒரு புனிதமான நாள். எல்லா தரப்பினருக்கும் ஒரு அம்மாவாக திகழ்ந்தார். பீயிங் மதர், எப்படி மகன்கள் குழந்தைங்க பேரில் அந்த பாசத்திற்கு not accountable, not countable. அது மாதிரி மக்களை நினச்சி வாழ்ந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மாதிரி சில நாள் தூங்குவாங்க, தூங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அறிவித்த திட்டங்கள் தலைமுறை தலைமுறையை அவங்க சொன்ன நூறு ஆண்டு கழிச்சு அந்த திட்டத்தினுடைய பலனை திட்டத்து திட்டம் வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவு திட்டம், லேப்டாப் பசங்களுக்கு லேப்டாப். அப்போ அம்மா ஒன்று சொன்னம்மா, லேப்டாப் நீங்கள் கொடுத்தது ஆட்டில் லேப்டாப்புன்னு அடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபீலிங்கை உணர்ந்து நீங்கள் லேப்டாப் கொடுத்துருக்கீங்கம்மா. அந்த உடைய எஃபெ பலன், அந்த லேப்டாப் எஃபெக்ட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் கணினியிலையும் தொழில்நுட்ப ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு நீங்கள் அட்வான்ஸாக இருக்க காரணம் அம்மா போட்ட ஃபவுண்டேஷன் தான். அது மட்டும் இல்லாமல் முதல்வர் அம்மா காப்பீ முதல்வர் காப்பீட்டு திட்டம்னு கார்டு, மெடிக்கல் கார்டு எத்தனை பேருக்கு அது பலனை கொடுத்தது? சைக்கிள், யூனிஃபார்ம், தொட்டில் திட்டம். இதை விட தமிழர்களுக்கு ஒரே நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்தவர் அம்மா தான். ராஜபக்சே இலங்கையில் முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் லட்சக்கணக்கான மக்களை கொல்லும்போது அதை எதிர்த்து சர்வதேச ஐநா கவுன்சிலில் அண்ட் அமெரிக்க பார்லிமெண்ட்லேயும் ஒரு செனட் மெம்பர் இந்த இஷ்யூ பேசினார். அம்மா அதை உடனே ராஜபக்சே சர்வதேச குற்றவாளி, தமிழ் இனத்தை கொன்றவர், அவரை சர்வதேச கோர்ட்டுக்கு குற்றவாளியாக நிற்க வேண்டும் என்று எடுத்துரைத்து தீர்மானம் போடுவதற்கு ஆவணம் செய்தார். இது மாதிரி ஒரு லீடரு, it is really. இன்னைக்கு அம்மா நினைக்கும் போது அம்மா இல்லாத ஏதோ ஒரு பெரிய வருத்தம். அம்மா இருந்திருந்தா இப்போ நடக்கிற இந்த பாலின சம்பவம் அது இது குற்றங்கள் நிகழாமல் இருக்கும், கவர்மெண்ட் நல்லா இருக்கும். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வாடிய முகத்தெல்லாம் வாடிய பயிரை கண்டபோது வாடினார் வள்ளலார். ஆனால் வாடிய தொண்டர்களின் மக்களின் முகத்தை காணும் போது அம்மா ஃபோர் சைட்டாக உணர்ந்துப்பாங்க.
இதனை இவனென்று சாய்ந்து அதனை அவன் கண் விடல். அது மாதிரி எப்படி அம்மாவுடைய தொண்டர்களினுடைய பல்ஸை தெரிஞ்சு செயல்பட்டாங்க. இன்னைக்கு அதுவும் பேர் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்மை புரட்சி, it is it was hundred years back, Norway is the best first nation of இந்த பசு கன்று இதில் பால் உற்பத்தியில். அதையும் மிஞ்சும் அளவுக்கு சாதாரண குடும்பங்களுக்கு ரெண்டு கறவை மாடு ஆடு கொடுத்து கிராமங்கள்ல இன்னைக்கு அதை கூட்டி ஐம்பது அறுபது ஆடு ஆடாயிருக்கு. கிராமங்கள்ல பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் ஒரு புரட்சியை, பசுமை புரட்சியை ஏற்படுத்தியவர் அம்மா.